திருப்பி சொல்கிறேன் என்ன, தமிழ் முஸ்லீம் நல்லிணக்கம் தொடர்பான முயற்சிகள் மீண்டும் களத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த தடவை தமிழ் சிவில் அமைப்பான வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு அந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக யாழ்ப்பாணத்திலும் திருகோணமலையிலும் ஒரு பெரிய உரையாடல் அரங்கையும் அவர்கள் நடாத்தி இருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற உரையாடல் அரங்கில் நானும் உரையாற்றியிருந்தேன் தமிழ் மக்களுடைய சார்பில். அந்த உரையாடல் அரங்கில் எட்டு வடகிழக்கின் எட்டு மாவட்டங்களிலிருந்தும் சுமார் அஞ்சூறு பேர் வரை கலந்து கொண்டார்கள். அதில் கிட்டத்தட்ட அரைவாசிக்கு மேற்பட்டவர்கள் முஸ்லீம் மக்களாக இருந்தார்கள். உண்மையில் இது ஒரு நல்ல முயற்சி என்றே நான் கருதுகின்றேன். இரண்டு சமூகங்களுக்கும் இடையில் நீண்ட ஆழமான மனவடுக்கள் இருக்கின்றன. அந்த மனக்காயங்களை ஆற்ற வேண்டிய தேவை இன்றைக்கு உடனடியாக அவசியமாக இருக்கின்றது. மனக்காயங்களை ஆற்றுவதற்கு ஒரே ஒரு வழி மனம் திறந்த உரையாடல்கள் தான். அதாவது ரெண்டு சமூகங்களும் தங்களினுடைய மனக்காயங்களை மனந்திறந்து உரையாடுகின்ற ஒரு நிலையை நாங்கள் உருவாக்குதல் வேண்டும். முரண்பாடு தீர்த்தல்ல முதல் முக்கியமான விடயம். இன்றைக்கு முரண்பாடு தீர்த்தல் என்பது ஒரு பெரிய கற்கத்துறையாகவே வளர்ச்சி அடைந்து வருகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய அரசறிவியல் பீடத்தில் முதுமானி கற்கை கற்கை நெறியாக அந்த கற்கத்துறை இருக்கிறதையும் நாங்கள் பார்க்கின்றோம். முரண்பாடு தீர்த்தல்ல முதலாவது முக்கியமான விஷயம் தொடர்ந்து இந்த விவ இந்த முரண்பாடு மேலெழாமல் தடுக்கிறது. இது முதலாவது விஷயம். மேலெழாமல் தடுத்து அதை ஒரு தணிப்புக்கு உட்படுத்துகிறோம். ரெண்டாவது, சிறிய சிறிய முரண்பாடுகளை தீர்க்க முற்படுகிறோம். பெரிய முரண்பாடுகளை உரையாட நாட்கள் எடுத்து காலங்களை எடுத்து போதுமான காலத்தை எடுத்து தொடர்ச்சியாக உரையாடுவது. அப்படி உரையாடுவதனூடாக தான் முரண்பாடு தீர்த்தலை நோக்கி நாங்கள் முன்னேறி செல்ல முடியும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். இங்கு தமிழ் முஸ்லீம் ஐக்கியம் என்பது இலங்கை தீவை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியமானது, மிகவும் அவசியமானது. அதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, இந்த ரெண்டு மக்கள் கூட்டமும் ஒரே தாயகத்தில் வாழ்கின்ற ரெண்டு தேசிய இனங்களாக இருக்கின்றன. ஒரே தாயகத்தில் வாழ்கின்ற ரெண்டு தேசிய இனங்கள் தொடர்ச்சியாக முரண்பட்டு கொண்டு ரெண்டு தரப்புமே அமைதியாக இருக்க முடியாது. கடந்த வரலாறும் கூட எங்களுக்கு அதைத்தான் விவரிக்கிறதாக நாங்கள் பார்க்கிறோம். ரெண்டாவது விஷயம், ரெண்டு தேசிய இனங்கள் ரெண்டு இனங்களுமே ஒடுக்கப்பட்ட தேசிய இனங்களாக இருக்கின்றன.
பேரினவாதத்தாலே ஒடுக்கப்பட்ட தேசிய இனங்களாக ரெண்டு தேசிய இனங்களுமே இருக்கின்றன. ரெண்டு தேசிய இனங்கள் மத்தியிலேயுமே நிலப்பறிப்பு, மொழிப்பறிப்பு, கலாச்சார பறிப்பு, பொருளாதார பறிப்பு எல்லாமே இருக்குது. ஆகவே அந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக போராட வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு தரப்பும் இணைஞ்சு செயற்பட வேண்டிய தேவை என்றது காணப்படுகிறது. மூன்றாவது மொழி, தமிழ் மொழி இந்த ரெண்டு சமூகத்தையும் இணைக்கின்ற ஒன்றாக காணப்படுகிறது. நாலாவது மிக முக்கியமான விஷயம் இன்றைக்கு இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சோசலிய சொல்லாடல்கள் மூலமாக ஒரு புதுவித அரசியலை நகர்த்த விளக்குது. அது பெருந்தேசியவாதத்துக்குள் தமிழ் முஸ்லீம் அடையாள அரசியலை கரைக்கிற ஒரு முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. இந்த கரைப்பில இருந்து நாங்கள் கரைப்பில இருந்து நாங்கள் விடுபட வேண்டும் என்று சொல்லி சொன்னால் இந்த ரெண்டு இனங்களும் ஒருமித்து செயற்பட வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஆகவே இந்த விடயங்கள், இந்த காரணங்கள் தொடர்பாக இந்த ரெண்டு இனங்களும் ஐக்கியப்பட வேண்டிய ஒரு தேவை என்றது இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் முஸ்லீம் மக்களை பொறுத்தவரையில் இந்த ஐக்கியத்தை பொறுத்தவரையிலே அவைக்கு பல தடைகள் இருக்கின்றது என்பது உண்மைதான். அவர்கள் தமிழ் மக்களால் நீண்ட காலமாக முன்னெடுக்கப்பட்ட தமிழ் பேசும் மக்கள் என்ற அந்த கோட்பாட்டை கோட்பாட்டுக்குள் வருவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அவர்கள் தங்களை ஒரு தனியான தேசிய இனமாகத்தான் அடையாளப்படுத்துகிறார்கள். அவை தமிழ் மக்கள் எடுக்கின்ற அரசியலை அது தமிழ் மக்களுக்கு உரிய என்று நினைக்க பார்க்கிறார். அவ தமிழ் மக்களுக்கு உரிய என்று நினைக்க பார்க்கிறாலே அவர்களால் வர முடியாத சூழல் ஒன்று இருக்கு. ரெண்டாவது விஷயம், அவர்கள் முழு இலங்கையில் வாழ்கின்ற முஸ்லிம்களுக்கான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் முன்னெடுக்க முயல்கிறார்கள். வடக்கு கிழக்குக்கு என தனியான முஸ்லீம் அரசியலை முன்னெடுக்க அவர்கள் வரையில். உண்மையில் என்னென்று சொல்லி சொன்னால், தென்னிலங்கையில் வாழ்கின்ற முஸ்லீம்கள் சிங்கள மக்களோட வாழ வேண்டியவர்கள், வடகிழக்கில் வாழ்கின்ற முஸ்லீம்கள் தமிழ் மக்களோட வாழ வேண்டியவர்கள். ஆகவே தென்னிலங்கையில் வாழ்கின்ற முஸ்லீம்கள் தனியான அரசியலையும் வடகிழக்கில் வாழ்கின்ற முஸ்லீம்கள் தனியான அரசியலையும் முன்னெடுக்கின்ற போது அவர்களால் முன்னேறி செல்லக்கூடியதான ஒரு சூழல் உருவாகி இருக்கு. இன்றைக்கு மலையக மக்களுடைய அரசியலை வடகிழக்கு தலைமை முன்னெடுக்க, ஏனென்றால் அது வேறு வேறு நிலப்பரப்பில் இருக்க அரசியல், அதை அவர்கள் மலையக தரப்புடையே விட்டு விட்டார்கள். இதே மாதிரியான ஒரு அணுகுமுறையை முஸ்லீம் அரசியல் பின்பற்றி இருக்குமா இருந்தால் அவர்கள் தமிழ் அரசியலோடு வருவதற்கான சூழலும் வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கும். அது நடக்க இல்லை. இது அடுத்த காரணம். மூன்றாவது காரணம் இந்த அரசியல் வரலாற்று இடைவெளி. தமிழ் மக்கள் என்னென்று சொன்னாலும் அவர்கள் ஒரு முப்பது வருஷம் அஹிம்சா ரீதியான போராட்டத்தை நடாத்தியிருந்தார்கள். ஒரு முப்பது வருஷம் ஆயுத போராட்ட அரசியலை நடாத்தியிருந்தார்கள். இப்போ திரும்ப ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதை தொடர்ந்து தொடர்ந்து ஒரு பதினஞ்சு வருஷம் அரசியல் ரீதியான போராட்டத்தை நடாத்தி வருகின்றார்கள். அப்போ கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷம் அவர்கள் தொடர்ச்சியான எதிர்ப்பு அரசியலை நடாத்தி இருக்கிறார்கள். எதிர்ப்பு அரசியல் அடுத்த கட்டம் தான் ஒரு ஆயுத போராட்ட அரசியல். ஆனால் முஸ்லீம் அரசியல் என்பது ஆளுங்கட்சி அரசியலுக்குள்ளேயே தொடர்ந்து இருக்கு. அது இன்னும் எதிர்ப்பு அரசியல் என்ற கட்டத்துக்கே வரவில்லை. அதுக்கு பிறகுதான் நான் போராட்ட அரசியல் என்ற கட்டத்துக்கு வரணும். அப்போ இந்த இடைவெளி, இந்த பெரிய இடைவெளியும் அவர்கள் ஒருங்கிணைகிறதுல நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறது என்று நான் கருதுகின்றேன். நாலாவது விஷயம், அவர்களுடைய வர்த்தக பொருளாதார நலன்கள் தென்னிலங்கையோர பிணைஞ்சு காணப்படுகின்றது, இணைப்புற்று காணப்படுகிறது. ஆகவே தாங்கள் தமிழரசியலோட தாங்கள் இணைந்து செயற்பட்டால் தென்னிலங்கையில் தங்களுடைய வர்த்தக நலங்கள் பாதிக்கப்படும் என்ற அஞ்சு பாதிக்கப்படும் என அஞ்சுகின்ற ஒரு நிலைமை ஒன்று அவர்களிடம் இருக்கிறது. அவை இதுவும் அவர்கள் இந்த இந்த அரசியலோடு ஐக்கியப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம். இதைவிட அவர்கள் நினைக்கிறார்கள் என்று சொன்னால், வடக்கு கிழக்கு இணைக்கப்பட்டால், ஏனென்றால் அவர்களுடைய மிக பிரதான கோரிக்கை வடக்கு கிழக்கு இணைப்பு தான். வடக்கு கிழக்கு இணைக்கப்பட்டால் முழு வடக்கு கிழக்கிலும் தாங்கள் மிக குறைந்த எண்ணிக்கையாக சிறுபான்மையாக வந்து விடுவோம். கிழக்கு தனியே என்று சொல்லி சொன்னால் தாங்கள் அங்கே ஒரு வலுவான இனமாக இருக்க முடியும் என்கின்ற ஒரு கருத்தும் அவர்கள்ட்ட இருக்கு. மற்றது அடுத்த விஷயம், இந்த நீண்ட காலமாக வந்த வன்முறை அரசியலும் அதனால் ஏற்பட்ட மனக்காயங்களும், இது இந்த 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 விஷயங்கள்லாம் இந்த முஸ்லீம் மக்களை பொறுத்தவரையில் தமிழ் அரசியலோட வருவதில் ஒரு தடைகளை உருவாக்கி இருக்கிற நிலைமையை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல தான் தமிழ் தரப்பு சில கோட்பாட்டு முடிவுகளை எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் முஸ்லீம் மக்களோட ஒரு ஐக்கியத்துக்கு போகணுமென்றால் தமிழ் தரப்பு ஒரு கோட்பாட்டு முடிவுக்கு வர வேணும். அதில் முதலாவது, வடக்கு கிழக்கு என்பது முஸ்லீம் தமிழ் மக்கள்னதும் முஸ்லீம் மக்கள்னதும் தாயகம் என்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான விஷயம். எப்படி வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு தாயகமாக இருக்குதோ அதே மாதிரி வடக்கு கிழக்கு முஸ்லீம் மக்களுக்கும் தாயகமாக இருக்கும். அவை அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது, முஸ்லீம் மக்களை வந்து அவர்கள் தங்களை ஒரு தேசிய இனமாகத்தான் கருதுகிறார்கள். தமிழ் பேசும் மக்கள் என்ற அந்த கோட்பாட்டுக்குள்ளேயே அவர் வர தயாரில்லை. அது தமிழ் பேசும் மக்கள் என்ற கோட்பாட்டை கைவிட்டுருவாங்க. முஸ்லீம் தமிழ் பிரச்சனையை ரெண்டு தேசிய இனங்களுக்கு இடையிலான முரண்பாடாக கருதி நாங்கள் அணுகுமுறை செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், கடந்த கால தவறுகள் தொடர்பாக இரண்டு தரப்புமே பொறுப்பெடுக்கணும்.
தவறுகளை ஏற்றுக்கொள்வதோ அல்ல அதுக்காக மன்னிப்பு கேட்பதோ ஒரு நாளும் தவறான ஒரு விழுமியம் அல்ல. அது ஒரு உயர்ந்த ஒழுக்க விழுமியம். அவை அந்த ஒழுக்க விழுமியத்தை பின்பற்றுறதுக்கு தமிழ் மக்களும் தயாராக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு என்பது மிகவும் முக்கியமாக இருக்கு. ஏனென்றால் இனப்பிரச்சனை என்பதே தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக இருக்கிறது அழிக்கப்படுறது தான். இந்த இன அழிப்பை தடுக்க, இந்த தேசிய இனமாக இருக்கிறதை அழிக்கிறத தடுக்கணும்னா தமிழ் மக்களுக்கு இந்த அழிப்பில் இருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசியல் தீர்வு வேணும். இந்த அரசியல் தீர்வு கோட்பாட்டு அடிப்படையில் நாலு விஷயங்கள் வேணும். முதல், தமிழ் மக்களை ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கணும். ரெண்டாவது, தமிழ் மக்களுடைய ஆட்சி அதிகாரமான இறைமையை அங்கீகரிக்கணும். மூன்றாவது, அவர்களுடைய அவர்களுக்கு தங்களை தாங்க தங்களுடைய தலைவிதியை தாங்களே நிர்ணயிக்கக்கூடிய சுயநிர்ணய உரிமை இருக்குது, சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கணும். நாலாவது, சுயநிர்ணய உரிமையை நடைமுறைப்படுத்துவதற்கான ஆட்சி பொறிமுறையை உருவாக்கணும். அது இலங்கை என்ற அதிகார கட்டமைப்புக்குள்ள உருவாக்குற என்றால் அது ஒரு சுயநிர்ணய உரிமையுடைய சமஷ்டியாகத்தான் இருக்கும். இது கோட்பாட்டு அடிப்படையில். அதேவேளை இதற்கு அரசியல் யாப்பு சட்ட வடிவம் கொடுக்கக்குள்ளே நாலு விஷயம் முக்கியமான. அதில் முதலாவது மிக முக்கியமானது தாய ஒருமைப்பாடு. வடக்கு கிழக்கு இணைப்பு என்பது தமிழ் மக்களினுடைய கூட்டிருப்புக்கும் கூட்டுரிமைக்கும் கூட்டடையாளத்துக்கும் மிக அவசியம். அது இல்லாமல் தமிழ் மக்களின் கூட்டிருப்பையும் போயிட முடியாது, கூட்டுரிமையையும் போயிட முடியாது, கூட்டு அடையாளத்தையும் போயிட முடியாது. இது அடிப்படை விஷயம். இதை பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு போயிடாது. இந்த இணைந்த வடகிழக்கில் முஸ்லீம் மக்களுடைய வைவாகம் என்னவாக இருக்கணும் என்பது தொடர்பாக நாங்கள் அவர்களோட பேசி தீர்க்கலாம். srilanka Muslim காங்கிரஸ் ஆரம்பத்தில் வச்ச தனி அதிகார அளவு கோரிக்கையை கூட சாதகமாக பரிசீலிக்கலாம். ஆனால் அதற்கு பின்னரும் முஸ்லீம்கள் வரவில்லை என்று சொன்னாலும் தமிழ் மக்களுக்கு வடகிழக்கு இணைப்பு தேவை. ஆகவே வடகிழக்கில் உள்ள தமிழ் பிரதேசங்களை நிலத்தொடர்ச்சியற்ற வகையில் இணைத்தாவது வடகிழக்கு இணைப்பை பூர்த்தி செய்யலாமான்னு சொல்லி நாங்கள் பார்க்கணும். அப்போ அந்த முயற்சியை நாங்கள் செய்யணும். அப்படி நாங்கள் செய்கின்ற போது முஸ்லீம் தரப்பின் சம்மதம் எல்லாம் தேவையில்லை. முஸ்லீம் தரப்பின் சம்மதம் இல்லாமலே நாங்கள் அதில் செய்யலாம். அதில் ஏதாவது சின்ன சின்ன சிறு பிரச்சனைகள் வந்தால் அதை பேசி தீர்த்து போட்டு போகலாம். முஸ்லீம்கள் வரும்போது பிறகு நாங்கள் அவர்களை இணைச்சு என்ன செய்யலாம்ன்றதை பற்றி யோசிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு தாய ஒருமைப்பாடுன்றது மிகவும் முக்கியம். இதோட சுயநிர்ணய உரிமையுடைய சுயாட்சி அதிகாரங்கள் எங்களுக்கு தேவை. மத்திய அரசில் ஒரு தேசிய இனமாக பங்கு பெற்றுவதற்குரிய பொறிமுறை தேவை. சுயாட்சி அதிகாரங்களுக்கான பாதுகாப்பு தேவை. ஏனென்றால் எங்களுக்கு ஒரு பெரிய வரலாற்று அனுபவமே இருக்குது. ஒரு கையால் கொடுத்து போடும், மறு கையால் பறிக்கிறது. சோல்வரி யாப்பின் இருபத்தொன்பதாவது பிரிவு தொடக்கம் வடகிழக்கு இணைப்பினூடாக பதிமூன்றாவது திருத்தம் வரை எங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குது. அவை தமிழ் மக்களுடைய விவகாரங்களை தீர்மானிக்கிற அதிகாரம் தமிழ் மக்களுடைய கைகளில் இருக்கும். அவை இவ்வாறான ஒரு அரசியல் தீர்வை நோக்கி நகர வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. முஸ்லீம் மக்கள் வர இல்லைன்னா எங்களால் ஒன்றும் செய்யலாம்.
ஏனென்றால் முஸ்லிம் மக்கள் வந்து அவர்களும் பேரினவாத ஒடுக்குமுறைக்கால பாதிக்கப்பட்ட ஒரு மக்கள் கூட்டம். ஆனால் பேரினவாத ஒடுக்குமுறைக்கு எதிராக அவர்கள் ஒரு அடி கூட நார இல்லை. முஸ்லீம் தேசியவாதம் வளர்க்கப்பட்டதை வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக வளர்க்கப்பட்டதை தவிர பேரினவாதத்துக்கு எதிராக வளர இல்லை. இந்த நிலைமையில முஸ்லீம் மக்கள் மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன். அன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய, யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய ஒரு முஸ்லீம் பெண்மணி பேசியிருந்தால், நாங்கள் இனிமேல் தமிழ் அரசியலோடாக நாங்கள் இருப்போம் சொல்லி. நல்ல விஷயம். நீங்கள் தமிழ் அரசியலோடு நேரடியாக வர வேணுமென்னு இல்லை, வடக்குமான முஸ்லீம்கள் வேணுமெண்டா வடக்குமான முஸ்லீம்கள் கண்டன ஒரு தனியான ஒரு கட்சியை உருவாக்கி நீங்கள் தமிழ் கட்சிகளோட ஐக்கிய முன்னணி அமைச்சு செயற்படலாம். அப்படி என்ன உங்களுடைய அடையாளம் பேணப்படும். அதே வேளையில் இந்த அரசியலோட நீங்கள் நிற்கக்கூடிய சூழல் உருவாகும். இப்படியான ஒரு சூழலை நோக்கி நகருகின்ற போதுதான், ஏனென்றால் முஸ்லீம் மக்கள் இந்த இந்த முஸ்லீம் மக்களுடைய வெளியேற்றம் என்பது மிகவும் துயரமானது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள இல்லை. அது சம்பந்தப்பட்ட வெளியேற்றப்பட்ட வெளியேற்றிய அமைப்பே அது பிள்ளை அது தவறு என்று ஏற்றுக்கொண்டு அவர்களை திருப்பி குடியேற குடியேற வர சொல்லி அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் அது ஒரு விளைவு மட்டும்தான். உண்மையான மைய காரணம் என்னன்னு சொன்னால், வடக்கு கிழக்குக்கென நகர்ந்த தம் நகர்ந்த அரசியலோடு முஸ்லீம் மக்கள் இருக்க இல்லை. அவர்கள் அதுக்கு வெளியிலான் நின்றவர். வெளியில நின்றால் எதிரிகள் பயன்படுத்துவார்கள், விளைவுகள் எல்லாம் வரக்கூடிய சூழல் உருவாகும். அவை மைய விவகாரம் அதுதான், வெளியில நிற்கிறது தான் மைய விவகாரம். அவர்களை எப்படி இந்த அரசியலோடு இணைக்கிறது என்பதை பற்றி யோசிப்பது தான் இன்றைக்கு கூடுதலாக பொருத்த முடியாது என்று நான் நினைக்கிறேன். இதில் தமிழ் தரப்பு வலுவான நெகிழ்ச்சியோடையும் வலுவான ராயதந்திரத்தோடையும் வலுவான அரசியல் நாகரிகத்தோடையும் செயற்பட வேண்டியது அவசியமானது என்றே நான் கருதுகின்றேன்.